எல்லை பாதுகாப்பு படையில் பணிபுரியும் தமிழகத்தை சேர்ந்த பெண் ராணுவ வீரரின் வீட்டின் பூட்டை உடைத்து நகைகளை மொத்தமாக திருடியதாக பாதிக்கப்பட்ட பெண் அழுது கொண்டே சீருடையில் வீடியோ வெளியிட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
யாரோ போட்டு உடச்சி மொத்த நகை எடுத்துட்டு போயிட்டேன். என் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச நகை. 5:30 மணிக்கு ரிட்டர்ன் வந்து பார்க்கும்போது மொத்த பூட்டு உடச்சிட்டு சாமான்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க நகை எல்லாத்தையும்.
காவல்துறையில் கம்ப்ளைண்ட் செய்தும் முதல்வருடைய பந்தோபஸ்துக்கு போக வேண்டும் என்பதால் காவல்துறை செய்த அலட்சியத்தையும் அந்த வீடியோவில் அவர் தெளிவாக பேசியிருக்கிறாரு.
6 மணிக்கு எங்கள் அப்பா ஆடு மேய்ச்சிட்டு வந்து பார்க்கும்போது ஒரு நகையும் கூட இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் உட்காந்து ஓட எங்கள் அண்ணன் வேலைக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்து பார்க்கும்போது அவங்க அழுதுட்டு இருந்தது பார்த்து கேட்டுட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஜூன் மாதம் 24ஆம் தேதி நைட்டு. மறுநாள் 25ஆம் தேதி சிஎம் பந்தோபஸ்து சொல்லிட்டு யாரும் வந்து எதுவும் பண்ணவே இல்லை. 12:30 மணிக்கு தான் ஃபிங்கர் பிரிண்ட்டுக்காரங்கெல்லாம் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்துட்டு போனாங்க.
அது மட்டும் இல்லாம பல்வேறு அதிர்ச்சி தகவல்களை அந்த வீடியோவில் கூறியுள்ளது பலரையும் கலங்க வைத்திருக்கு. ஒரு நாட்டின் ராணுவ வீரருக்கே இந்த நிலைமையா என பலரும் இது குறித்து கேள்வி எழுப்பி ஆதங்கப்பட்டு வருகின்றனர். ஒரு காவல் அதிகாரிக்கே இப்படியா என, அதுவும் பெண் CRPF வீரருக்கே இப்படியா என annamalai IPS அவர்கள் வெளியிட்டுள்ள இந்த வீடியோ மேலும் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து உள்ளது.
என் பேரு கலாவதி. நான் CRPFல தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன் ஜம்மு காஷ்மீர்ல. என் ஊர் பொண்ணு பக்கத்துல என்ற நாராயணபுரம் கிராமம். எங்க வீட்டுல நானு, எங்க அப்பா, எங்க அண்ணன், எங்க அம்மா. எங்க அம்மா 24ஆம் தேதி சாயங்காலம் 3:30 மணிக்கு மாடு மேய்க்க போகும்போது யாரோ போட்டு உடச்சி மொத்த நகை எடுத்துட்டு போயிட்டேன். என் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச நகை. 5:30 மணிக்கு ரிட்டர்ன் வந்து பார்க்கும்போது மொத்த பூட்டு உடச்சிட்டு சாமான்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க நகை எல்லாத்தையும். 6 மணிக்கு எங்க அப்பா ஆடு மேய்ச்சிட்டு வந்து பார்க்கும்போது ஒரு நகையும் கூட இல்லைன்னு சொல்லிட்டு எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் உட்காந்து ஓட எங்க அண்ணன் வேலைக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்து பார்க்கும்போது அவங்க அழுதுட்டு இருந்தது பார்த்து கேட்டுட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஜூன் மாதம் 24ஆம் தேதி நைட்டு. மறுநாள் 25ஆம் தேதி சிஎம் பந்தோபஸ்து சொல்லிட்டு யாரும் வந்து எதுவும் பண்ணவே இல்லை. 12:30 மணிக்கு தான் ஃபிங்கர் பிரிண்ட்டுக்காரங்கெல்லாம் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்துட்டு போனாங்க. எஃப்ஐஆர் காப்பி கூட போடாம 28ஆம் தேதி தான் எஃப்ஐஆர் காப்பி போட்டு கொடுத்தாங்க. நான் எல்லா விதத்துலயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். கேஸ் எந்த இடத்துல எதுவும் எடுக்க மாட்டேன்றாங்க. எங்க வீட்டுல யாருக்கும் எந்த இதுவும் பண்ண முடியாம நிக்கிறாங்க.
எங்க கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச மொத்த நகை 22 சவரன் நகையும் பட்டு புடவை காசு 50,000 எடுத்துட்டு போயிட்டாங்க. எல்லா விதத்துலையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி இல்லையே. அம்மா. போச்சு, எங்க நகை எல்லாமே போச்சு.